om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த தேதியை உன் கண்களில் காமிச்சதின் காரணமே நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். நீ நினச்சதெல்லாம் நடப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. உனக்கு துணையாக இருந்த இந்த murugan இப்போது உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் துரத்தி அடிச்சு உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி நீண்ட ஆயுளோட நிலையான நிம்மதியோட சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு தருவதற்காக தான் இந்த தேதியை குறித்து வச்சிருக்கேன். இனிமே உன் உடல்நிலை நல்லா சரியாகி நல்ல ஆரோக்கியத்தோட நீ இருக்க போற. இனிமேலாவது உன் வாழ்க்கை உண்டு நீ உண்டுன்னு உன் வாழ்க்கைக்கான விஷயங்களையும் உன் குடும்பத்தை பற்றி மட்டும் யோசி. அடுத்தவங்க வீட்லையும் அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் என்ன நடக்குதுன்னு எந்த ரகசியத்தையும் நீ தெரிந்து கொள்ளணுன்ற அவசியம் இல்லை. அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை பற்றி பேசும்போது நீ அதில் எந்த கருத்தும் சொல்லாமல் பேசாமல் இரு. அடுத்தவங்க வீட்டு ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுன்ற சூழ்நிலை வந்தால் கூட காதை மூடிக்கிட்டு அதை கேட்காத ஆளாக இருந்துவிடு. எப்போவுமே அடுத்தவங்க வீட்டு விஷயமும் அடுத்தவங்க வீட்டில் வாழ்க்கையில் நடக்கிறதும் உனக்கு தேவையில்லை. உன் வாழ்க்கைக்கு நீ என்ன செய்யணும், உன்னை சுற்றி உள்ளவங்களை நீ எப்படி பார்த்துக்கணும், அவங்களுக்காக என்ன செய்யணும், உனக்காக என்ன செய்யணுங்கிறதுல மட்டும் நீ கவனம் செலுத்து. என் அனுமதி இல்லாமல் யாராவது உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சி வந்தாங்கன்னா அவர்களை நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன். ஏன்னா உன் மனசுக்குள்ளே நான் இருக்கிறதுனால உன்னை துன்புறுத்தி உன் மனசை கஷ்டப்படுத்துகிறவங்க என்னை கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம்தானே. நான் உன் கூட இருக்கும்போது நீ கடுகளவு கூட கலங்க வேண்டாம். யார் உனக்கு எதிராக வந்து நின்றாலும் அவர்களை சரி கட்டி சமாளிக்க வேண்டிய வேலைகளை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இப்போ நீ கவலையில் இருக்க, கஷ்டத்தில் இருக்கன்னு தெரிஞ்சுதான் அதை நிவர்த்தி செய்யும் விதமாக உன்னை தேடி வந்தேன். பொறுமையாக இருந்து இனி நடக்க போகிறத மட்டும் பாரு. சிரிச்சுக்கிட்டே உன் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வதற்கு தயாராக இந்த murugan உன்னை தேடி வந்துட்டேன். நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடந்து நீயும் உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வரப்போகிற. என்னுடைய அனுமதி இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் எல்லா கஷ்டங்களையும் சரி செஞ்சு சுகத்தையும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கேன். யாராவது வந்து உனக்கு நேரம் சரியில்லை, அதனால் எல்லாமே தப்பாக தான் நடக்கும்னு சொன்னாங்கன்னா அதை கண்டு கலங்க வேண்டாம். நீ பாட்டுக்கு அமைதியாக உன் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இரு.
ஏன்னா உனக்கான நேரத்தை படைப்பவர்கள் மனிதர்கள் அல்ல, இந்த முருகப்பெருமான் நான் தான். உனக்கான நேரத்தை நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கைய என் ஆசீர்வாதத்தோட எல்லா வளமும் நலமும் நிறைஞ்சதாக ஆக்க போறேன். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் உனக்கு துணையாகவும் நண்பனாகவும் தோழனாகவும் தோழியாகவும் இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக மனிதர்களை பற்றி யோசிக்கிற? உன் அன்பை உதாசீனப்படுத்திட்டு போக நினைக்கிறவங்களையெல்லாம் விட்டு நீ விலகி வா. உன் அன்பின் வலிமையை புரிய வைப்பதற்காக தான் சில அனுபவங்களையும் சில கஷ்டங்களையும் வலிகளையும் நான் உனக்கு கொடுத்தேன். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தாலே உன் அன்பு எப்படிப்பட்டது, நீ யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத நல்ல பிள்ளைங்கிறத உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நான் தெரியப்படுத்துவேனேன் செல்வமே. யார் உன்னை என்ன சொன்னாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசி. உன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத நல்லா கவனிச்சு பாரு. என்ன நடந்தாலும் அவசரப்பட்டு போ உடனே பதறிக்கிட்டு பேசாம பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் யோசிச்சு பேசும்போது தான் அது உன் வாழ்க்கையில் நல்ல முடிவுகளை கொடுக்கும். முதல்ல கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்பிக்கையோட வாழ்க்கையை எதிர்த்து நில்லு. அப்பொழுதுதான் உன் தடைகளை தகர்த்தெறிந்து உன்னால் வெற்றி அடைய முடியும். நீ அழுகுவதற்கோ கவலைப்படுவதற்கோ அவசியமே இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் தயாராயிட்டேன். வாய்ப்பு கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கோ. ஏன்னா ஒரு விஷயத்துக்காக நீ யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா நீ யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள அங்கே காலமே கடந்து போயிடும். அப்புறமா ஐயோ வாய்ப்பை தவற விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் என்னுடைய பிள்ளைகள் நிறைய பேர் இப்படி தான் இருக்கீங்க. ஒரு விஷயத்தை நான் பொறுமையாக அன்பாக பாசமாக எடுத்து சொல்லும்போது அதை பற்றி அலட்சியமாக இருந்துட்டு கவலைப்படாமல் அப்புறமா வாழ்க்கையில் தோத்த பிறகு அதையே நினச்சி கவலைப்பட்டு நான் விட்டுட்டேன் தவற விட்டுட்டேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. வாய்ப்புகளை தரும்போதே நீ கவனமாக இறுக்கமாக பிடிச்சுக்கணும் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்க மனிதர்கள் மாறிட்டாங்க, உன்னை ஏமாத்திட்டாங்க, துரோகம் செஞ்சிட்டாங்கன்னா அதுக்காக நீ சோர்ந்து போய் சோகமாக உக்காந்துடக்கூடாது. மறுபடியும் தைரியமாக முயற்சி செஞ்சு தன்னம்பிக்கையோடு எதிர்த்து போராடி நிச்சயமாக நீ ஜெயிச்சு வரணும். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியான தருணங்களை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். உனக்குன்னு விதிக்கப்பட்டதை நீ தடுத்தாலும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். அதுவும் உனக்கு நல்லதாகவே இருக்கும் பட்சத்தில் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து அருள் செய்ய தயாராக நான் இருக்கேன். கற்பனைக்கும் எட்டாத மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை இன்னைக்கு தான் புதுசாக ஆரம்பிக்கிறதா நினச்சிக்கிட்டு புது நம்பிக்கையோட புத்துணர்ச்சியோட புதுசாக வாழ ஆரம்பி. என் துணையோட நீ தைரியமாக களத்தில் இறங்கும்போது உனக்கு கிடைக்க போகிற முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கையில் வரப்போகிற வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது. இந்த நாள் நிச்சயம் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்க போது. நீ நினச்ச எல்லா விஷயங்களையும் உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையில் நான் நடத்தி முடிப்பேன். எல்லாருக்கும் எப்படி கஷ்டப்படுறதுக்குன்னு ஒரு காலம் வருமோ அதே போல் எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறி நல்லா சொகுசாக சுகமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கும் ஒரு காலம் வரும். சில பேருக்கு அது கஷ்டங்களோட கலந்து வரும். சில பேருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் அப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும். அப்படிதான் இப்போது இத்தனை நாளாக கஷ்டங்களை அனுபவிச்ச உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் ஒப்படைக்கணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். எதையுமே நீ புரிஞ்ச நடந்தினா வாழ்க்கை இனிப்பா இருக்கும். தவறு யார் பக்கம் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் மொத ஆளை விட்டு கொடுத்து சரின்னு பேசக்கூடிய ஆளாக, சண்டையின் போது சமாதானமாக போகக்கூடிய ஆளாக நீ இருக்கிறதுல விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதுல தப்பேதும் இல்லை என் செல்வமே. உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டையோ பிரச்சனையோ வரும்போது அவங்க மேலே தான் தப்புன்னு உடனே அடுத்தவங்க மேலே பழியை தூக்கி போடாமல் நீ ஏதாவது தவறு செஞ்சிருக்கியான்னு குறையை உன் பக்கம் தேடு. குறைகளை தன்னிடம் தேடுபவன் வாழ்க்கையில் தெளிவான ஆளாக மாறிடுவான். அதை விட்டுட்டு அடுத்தவனை குறை சொல்லி தப்பிச்சுக்கலாம், அடுத்தவன் மேலே பழியை போட்டு தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறவன் வாழ்க்கையில் கலங்கப்பட்டு போவான். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாளைக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கும்னு நினச்சி தைரியமாக இரு. உன் துன்பகாலத்தில் உனக்கு துணையாக இருந்த நான் இப்போது உன் வாழ்க்கையை இன்பமயமாக மாற்றிட்டு தான் உன்னை விட்டு விலகி போவேன். உன் துன்பமான காலங்களில் நீ கஷ்டப்படும் போது உனக்கு என்னாச்சு ஏதாச்சு நல்லா இருக்கியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க வராதவங்க இப்போது நீ நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழும்போது உன்னை தேடி வரும்போது அவங்க யாருனே தெரியாதது போல நீ விலகி போகிறதுல தப்பே இல்லை. ஏன்னா கஷ்டப்படும் போது கூட இருக்காதவங்க சந்தோஷமாக இருக்கும்போது கூட வந்து நிற்கிறதுக்கு அருகதை அற்றவர்கள் தானே. என் அன்பு பிள்ளையே, எல்லாத்துல இருந்தும் உன்னை கரையேற்ற வேண்டிய வேலைகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். கஷ்டங்களை தாண்டி கரையேறி வந்து நீ நிம்மதியாக வாழ்றதுக்கான நாள் வந்துடுச்சு. இந்த நாளில் நான் குறித்த இந்த தேதியிலிருந்தே உன்னுடைய எல்லா துயரங்களும் முடிவுக்கு வந்துடும். இந்த முருகனுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ நிம்மதியாக வாழலாம். இனிமே உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் கனவா நனவான நீயே திகச்சு போற அளவுக்கு நல்லா அற்புதமானதா அழகானதாக அமையப்போகுது. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில பல நன்மைகளை நானே நடத்தப் போகிறேன் என் செல்வமே.
உன்னை வேணாம்னு உதறி தள்ளுனவங்க எல்லாம் இப்போது உன்னை வந்து தேடி தேடி உன் வாசல்ல வந்து காத்துக்கிட்டு நிற்கும்படி சூழ்நிலைகளை மாற்ற போகிறேன். ஓம் சரவணபவன்ற என் நாமத்தை மட்டும் இடைவிடாது என் மனசுல சொல்லிக்கிட்டு உன் வேலைகளை செஞ்சா போதும். உன்னை உயர்த்துவது மட்டுமே எனது வேலை. நிச்சயமா நீ நினைச்சதையெல்லாம் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பேன். நீ ஏங்கி காத்திருக்கும் விஷயம் உன் கைகளில் வந்து சேரும்படி நான் அற்புதம் செய்ய போகிறேன். நான் உன்னை வேணும்னே காக்க வைக்கிறேன்னு நினைக்காத. சில விஷயங்கள் உனக்கு வேண்டாங்கிறதுக்காக தான் உன்னை காக்க வைக்கிறேன். ஆனால் நீ அதை நினச்சி புலம்பவோ வருத்தவோ அவசியம் இல்லை. கொஞ்சம் மௌனமாக உன் வேலைகளை பார்த்துக்கிட்டு உன் கடமைகளிலும் பொறுப்புகளிலும் கவனம் செலுத்தும் போது நீ வேணும்னு கேட்டதையே சரி செஞ்சு உன் கைகளில் நானே கொண்டு வந்து ஒப்படைப்பேன். உன் எண்ணம் போலவே எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த murugan அருள் செய்கிறேன். நீ நினைச்ச காரியத்தையும் கூடிய சீக்கிரம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். இப்போது நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க துயரங்கள்லேருந்தும் கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்தும் நான் உன்னை விடுவிக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகுது. இனி எல்லாமே நல்லதாக நீ நினச்சது போலவே நடந்து நீயும் நிம்மதியாக சந்தோஷமாக அதிர்ஷ்டசாலியாக வாழ போகிற.